இதில் வந்து திமுக ஒவ்வொரு முறையும் ஆட்சி வரும்போதெல்லாம் மக்களுக்கு வந்து துன்பங்கள், துயரங்கள், எங்கே பார்த்தாலும் அழுகை ஓலங்கள் என்ற நிலைப்பாடு காரணம் என்றால் கள்ளச்சாராயம் காய்ச்சுற விஷயங்கள், அது போல் பாலியல் விவகாரங்கள், கஞ்சா, போதை, சமூக விரோத செயல்கள், லேண்ட் கிராஃபிங், இது போல சமூக விரோதிகளின் ஒட்டுமொத்த ஜங்ஷன் பாக்ஸாக இன்னைக்கு திமுக இன்னைக்கு இருக்குது என்ற மனநிலையில் இருக்குது. பள்ளி கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் பொய்யாமொழி அவருடைய சொந்த மாவட்டத்திலேயே சின்ன மரத்தடியில பள்ளிக்கூடம் நடக்குது. நீயும் நானும் ஒண்ணு, வாக்களித்த மக்கள் வயல மண் என்ற நிலைப்பையில் கூட்டு குர்பானி போல் கூட்டு கொள்ளை அடிக்கினாலும் எதை பற்றியும் கவலை கிடையாது. வீட்டுல இருந்து நீங்க வேலைக்கு போயிட்டு வந்து வீட்டுல வர்றது வரைக்கும் உயிருக்கு no guarantee, no warranty, China பொருள் மாதிரி. எதிர்காலத்தில் திராவிடம் ஊத்திக்கிடுமோ என்ற நிலைப்பாடுகள் திராவிட கட்சியிடம் உள்ளது. கருவறை முதல் கல்லறை வரையிலும் தமிழகத்தில் ஊழல் என்ற சாம்ராஜ்யம் பெருக்கெடுத்து ஓடுவ காரணத்தால் குடிசையில் இருக்கிறவங்களுடைய மனநிலை கோபுரத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியாது. தமிழ்நாட்டில் தனியாராக இருந்தது கவர்மெண்ட் இனிமேல் இருமொழி கொள்கை தான். நம்மளுக்கு ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? ஓட்டு வங்கிக்காக பொய்யான அணுகுமுறையை கையாண்டு இளம் தலைமுறைய வாழ்வாதாரத்தை கெடுக்காதீங்க, அழிக்காதீங்கன்னு.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் VS Raman அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். சார் இன்னைக்கு பெண்களுக்கான பாலியல் வன்கொடுமைகள் அதிகரிச்சுட்டே இருக்கு.
வணக்கம்.
புதுக்கோட்டை மாவட்டம், திருப்பூர், கோயம்புத்தூர் அப்படின்னு சொல்லிட்டு அதிகரித்து கொண்டே இருக்கிறது. மாணவிகளுக்கும் பெண்களுக்கான பாதுகாப்பு தமிழகத்தில் இல்லை. இது தமிழ்நாடா பாலியல் நாடா அப்படின்னு அதிமுக வந்து கருப்பு துணியை கட்டிட்டு வந்து போராட்டம் நடத்தினாங்க நேத்து. இன்னைக்கு ஒரு சம்பவம் வந்து நிகழ்ந்திருக்கு. அன்பில் மகேஷ் அவர்கள் இந்த பதவியில் இருப்பதற்கு தகுதியே இல்லை அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. உங்களுடைய கருத்து என்ன சார்?
அண்ணாமலை அவர்கள் கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்வியும், ஹெச் ராஜா அவர்கள் கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்வியும், பாஜகவுடைய தமிழ்நாட்டினுடைய சேர்ந்த மூத்த தலைவர்களை ஒவ்வொரு கேள்வியும் திமுகவை சொல்லுவாங்கல்ல, நாக்கப்படுங்க மாதிரி கேட்குறாங்க, இன்னும் உனக்கு சூடு வரலையா, சொர்ணம் வரலையான்னு ஒரு கிராமத்தில் சொல்லுவாங்க.
ம்.
அதே போல் திமுக இப்போ வந்து கரையில் பிடித்து போட்ட மீன் எப்படி இதாகுமோ அந்த மனநிலையில் தான் திராவிட முன்னேற்ற கழக கட்சியினுடைய நிலைப்பாடு உள்ளது. காரணம் என்றால் இதற்கு முன்னாலெல்லாம் பார்த்தீங்கன்னா 2016லலாம் பார்த்தீங்கன்னா யாருமே இந்த அளவுக்கு பெருசாக வந்து அதை கண்டுக்கிறதே கிடையாது. இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து தலைவர்கள், பாஜகவுடைய மூத்த தலைவர்கள்லாம் உண்மைகளை திமுகவுடைய உருட்டு பெரட்டு திரட்டு இந்த மூன்றையும் ஒருங்கிணைத்து இது வந்து அறிவாலயத்தில் வந்து வந்து அப்படியே கட்டுச்சோறு மாதிரி வச்சுருக்கிறாங்க. இதில் வந்து திமுக ஒவ்வொரு முறையும் ஆட்சி வரும்போதெல்லாம் மக்களுக்கு வந்து துன்பங்கள், துயரங்கள், எங்கே பார்த்தாலும் அழுகை ஓலங்கள் என்ற நிலைப்பாடு தான். காரணம் என்றால் கள்ளச்சாராயம் காய்ச்சுற விஷயங்கள், அது போல் பாலியல் விவகாரங்கள், கஞ்சா, போதை, சமூக விரோத செயல்கள், லேண்ட் கிராஃபிங், இது போல சமூக விரோதிகளின் ஒட்டுமொத்த ஜங்ஷன் பாக்ஸாக இன்னைக்கு திமுக இருக்குது என்ற மனநிலையில் இருக்குது. இன்னைக்கு பாலியல் பிரச்சனை என்பது புதுக்கோட்டையில் நீங்கள் சொன்னீங்க, ஹெட்மாஸ்டர் வந்து ஒரு மாதிரி பாலியல்னு சொன்னீங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் 100க்கு மேலே பாலியல் பிரச்சனை நடந்துட்டு இருக்குது. அரசு அலுவலகங்களிலும் சரி, பள்ளிக்கூடத்திலும் சரி, மருத்துவமனைகளிலும் சரி, எங்கு பார்த்தாலும் இந்த பாலியலுக்கு பஞ்சமே இல்லை.
காவல்துறையிலையும் நடக்குது.
இல்லை, ஆமாம், காவல்துறையிலும் பஞ்சம் இல்லை. இப்போ சமீபத்தில் கூட ஒரு டிசி ரேஞ்சில் ஒருத்தரை சஸ்பெண்ட் பண்ணி விட்டுருந்தாங்க.
ம்
அது மாதிரி இதை எதுக்கு சொல்கிறோன்னா, யாருக்கும் எதை கண்டும் பயம் கிடையாது. ஆட்சியில் வந்த உடனே அந்த ஆட்சியிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக சமூக விரோதிகள் பலரும் திமுக என்ற கவசத்தை போட்டு அங்கு ஏதாவது ஒரு மந்திரி கிட்ட இருந்து போட்டோ எடுத்துக்கிட்டு யார் இந்த சார், யார் இந்த கார், இப்போ வந்து யார் இந்த ரேப்பிங் மேன் என்ற கேள்விக்கு மேல் கேள்வி வந்து புது புதுசாக வரக்கூடிய புது படங்களுக்கெல்லாம் புது புது டைட்டில் வச்சது மாதிரி கேள்விகளை, இந்த மாதிரி கேள்வியை நீர் கேட்கின்றாயா அல்லது நான் கேட்கின்றமா ஒரு நிலைப்பாடு உள்ளது. இந்த அண்ணாமலை கேட்கிற கேள்விகள் என்னன்னா, நேருக்கு நேராய் வரட்டும் நெஞ்சில் துணிவிருந்தால், என் கேள்விக்கு பதிலை தரட்டும் நேர்மை திறன் இருந்தால், நேர்மை திறன் இருந்தால்.
ம்
ஆகவே இது போன்ற திமுக செய்யக்கூடிய அனைத்து தவறுகளையும் அண்ணாமலை, ஹெச் ராஜா போன்றவர்கள் கேட்கின்றார்கள். திமுகவிடம் பதில் இல்லை, பதிலே இல்லை, பதில் சொல்ல முடியாது. காரணம் என்றால் அனைத்து நடந்தது உண்மை, நடக்க போகின்ற உண்மை. பள்ளி கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் பொய்யாமொழி அவருடைய சொந்த மாவட்டத்திலேயே சின்ன மரத்தடியில பள்ளிக்கூடம் நடக்குது. அப்ப அவருடைய பள்ளித்துறையினுடைய அரசு செயலர் இருக்கக்கூடியவர் இப்ப சந்திரமோகன் ஒரு IAS வந்திருக்காரு. இந்த சந்திரமோகன் IAS ஏற்கனவே கடந்த முறை அறநிலையத்துறை இருந்தவர். அதுக்கு மேல கடந்த கால ஆட்சியில பாத்தீங்கன்னா சென்னை மாநகராட்சி ஆணையராக இருந்தவர், மெட்ரோ வாட்டர் MD இருந்தவர், பல்வேறு துறைகளில் இருந்தவர்கள். இவர்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்ப வரக்கூடிய புதுசா வரக்கூடிய இந்த ஆட்சியில் பணி செய்யக்கூடிய அரசு துறை அமைச்சர்கள் இருக்கிற அரசு துறை செயலர்கள் 70% பேர் நீயும் நானும் ஒண்ணு, வாக்களித்த மக்கள் வயல மண் என்ற நிலையில் கூட்டு குர்பானி போல் கூட்டு கொள்ளை அடிக்கினால் எதை பற்றியும் கவலை கிடையாது. காரணம் என்றால் ஒவ்வொரு டிரான்ஸ்பருக்கும் ஒவ்வொரு கடைநிலை ஊழியர்லேருந்து பெரிய உயர்மட்ட அதிகாரிகள் வரைக்கும் ஒவ்வொரு டிரான்ஸ்பருக்கும் லஞ்சம் கொடுத்து அந்த அமைச்சரிடம் லஞ்சம் கொடுத்து வருகின்ற போது நீங்கள் யாரை கேட்பீர்கள் சொல்லுங்க. ஒரு மாணவன் ஒரு தவறு செய்தால் அந்த வாத்தியார் பிள்ளையை கண்டிக்கிறாங்க.
அந்த ஸ்கூல்ல உள்ள எல்லா பிள்ளையும் கண்டிச்சா அந்த வாத்தியார் என்ன பண்ணாரு, ஹெட் மாஸ்டர் புகார் கூடுறாருங்க. அப்ப ஹெட் மாஸ்டர் என்ன பண்ணாங்க, சரி எதுக்கு நீங்க பேரண்ட்ஸை கூட்டுவாங்கன்னு பிள்ளைங்களை பேரண்ட்ஸ் கூட்டு அந்த மீட்டிங் நடக்குது. அப்ப அதனுடைய நிலைப்பாடு என்னன்னா, ஒரு குற்றம் நடக்கக்கூடாது, குற்றம் வருமுன் வருமுன் காப்போம் என்ற நிலைப்பாடு தான் இருக்கணும். அப்படிங்கிற போது குற்றத்தை செய்யக்கூடியவர்களே ஊழல்வாதிகளாகவும் திகழ்ந்தால் குற்றத்தை எப்படி அவங்க கண்டிப்பார்கள்? காரணம் வந்து அந்த அளவுக்கு இந்த ஆட்சியில வந்து ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை போயிட்டு கிடந்தால் எங்கு பார்த்தாலும் கொலை கொள்ளை. இன்னைக்கு மனிதனுக்கு வீட்டில இருந்து நீங்க வேலைக்கு போயிட்டு வந்து வீட்டில் வர்றது வரைக்கும் உயிருக்கு no guarantee no warranty, China பொருள் மாதிரி. இன்னைக்கு தமிழ்நாட்டில் 8 கோடி மக்களுடைய வாழ்வாதாரம் நோ கேரண்டி நோ வாரண்டி என்ற சைனா பொருள் மாதிரி உள்ள நிலைப்பாடு ஆக்கியது ஆட்சியாளர்கள். அத்தனை பேர் ஏதாவது ஒரு எதிர்கட்சிகள் கேள்வி கேட்டா ஒரு மிரட்டுற மாதிரி, நாங்க இதெல்லாம் பார்த்துக்கிடுவோம், அறிவாலயத்துல எங்க புல்ல கூட பிடுங்க முடியாது, இதை மாதிரி எத்தனை பேர் நாங்க குழி தோண்டி மூடி இருக்கிறோம், நீங்க என்ன பெரிய சொல்லுங்க. இப்படியா ஒரு ஆட்சியில வரக்கூடியவர்கள், அதாவது தங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் தரத்தில் குறைவதுண்டோ, ஒரு பண்பான இருக்கணும். ஒரு ஆட்சியாளர் என்பது எப்படின்னா, அதாவது மனம் கோணாமல், பிறருடைய மனம் கோணாமல் செங்கோல் இருக்க வேண்டும். ஆனால் உங்களுக்கு செங்கோல்னா என்னன்னு தெரியாது. செங்கோல் செங்கோல் சொல்லி நீங்க வந்து ஆன்மீக சிந்தனையை சிதையடை செய்து இவர்கள் தமிழ்நாட்டில் கொள்ளையடிக்க வேண்டும், மக்களை ஏமாற்ற வேண்டும் என்ற ஒரே மனதில் இருக்கின்ற நடத்த மக்களை வாழ வைக்க வேண்டும், தமிழக மக்கள் எல்லோருடன் வாழ வேண்டும், இன்பமுடன் வாழ வேண்டும் என்ற சிந்தனை திராவிட கட்சிகளுக்கு கடுகோளம் கூட கிடையாது. இத்தகைய சூழ்நிலையில் தான் இத்தகைய திராவிடம் செய்த ஊழல்களையும் திராவிட கட்சிகள் செய்த பித்தலாட்டங்களை தான் பாஜக தலைவர்கள் தோலுரித்து காட்டுகின்றார்கள். இவரால் தாங்க முடியல. காரணம் என்று இன்னைக்கு ஒவ்வொரு நாளைக்கும் அறிவாலயம் தூக்கத்தை கலந்து கொண்டிருக்கின்றன. காரணம் என்றால் என்னடா ஒரு சைடில் பார்த்தா ஆளுநர் நிகழ்ச்சிகளை போயிட்டு அந்த ஊருடைய மண்ணின் அந்த ஊருடைய புகழும் அந்த ஊருடைய ஆன்மீக மடாதிபதிகளையும் பற்றி வார்த்தை பேசுறாரு. என்னடா இன்னொரு சைடில் போனால் அண்ணாமலை அவர்கள் போய் அவரும் அந்த ஊரில் உள்ள சப்ஜெக்டை பற்றி பேசுறாரு. ஹெச்ராஜா அவர்கள் எந்த கோயிலுக்கு போனாலும் அந்த ஆன்மீகம் மனம் கமலக்கூடிய வார்த்தைகளை சொல்லுகின்றார். மக்கள் மத்தியில் பெரிய ஆன்மீக புரட்சி வெடிக்கின்றது. இப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தால் எதிர்காலத்தில் திராவிடம் ஊத்திக்கிடுமோ என்ற நிலைப்பாடுகள் திராவிட கட்சியோட உள்ளது. இத்தகைய மனநிலைக்கு வர வேண்டிய காரணம் பாஜக தன்னுடைய அயராது உழைப்பும் தமிழகத்தினுடைய ஆன்மீக சிந்தனையை தட்டி எழுப்பியுள்ள காரணத்தினால் தான் திராவிடம் தூக்கம் இழந்து காணுகின்றது.
பாஜகவை பார்த்து திமுக வந்து தூக்கத்தை இழந்துருச்சு, பயந்துட்டு இருக்குன்னு நீங்க சொல்றீங்களா?
100க்கு 100% பயந்திருக்க. காரணம் என்றால் நின்ற பொருள் அசையவும் அசையும் பொருள் நிற்கவும் இப்படி ஒரு பாடலை நான் கேட்டதே இல்லை.
ம்.
இது யார் பாடினார் என்று திருவிளையாடல நீங்க வசனம் பார்த்திருப்பீங்க. அப்படிப்பட்ட திருவிளையாடல் வசனத்தில் எப்படி ஒரு அந்த நிலைப்பாடு வசனம் இருந்ததோ அதே போல் திமுகவினர் இல்லை. காரணம் என்னன்னா, நீங்க அண்ணாமலை அவர்களை தொடர்ந்து பாருங்க. கைத்தறித்துறை அமைச்சர் காந்தி பொங்கல் கொடுத்த ரேஷன் கடையில் கொடுத்த வேட்டி சேலையில 1500 கார்டுனா 1000 பேர் தான் சேலை கொடுத்துருக்காங்க. அந்த சேலை பார்த்தீங்கன்னா மனுஷன் கொடுக்க மாட்டாங்க. எங்க ஊரெல்லாம் கிராமத்தில் பார்த்தீங்கன்னா வாய்க்காலில் மீன் வரும் தெரியுமா?
ம்.
ஆற்று தண்ணி திறந்து வாய்க்காலில் மீன் வரும். அந்த மீன் பிடிக்கிறதுக்கு வேலை போடுவாங்க.
ம்.
அந்த மாதிரி உள்ள நிலைப்பாடு இருக்குது. இன்னொரு சைடில் போனால் அந்த காலத்தில் பிள்ளைங்களை கிராமத்தில் வந்து தொட்டில் கட்டுறதுக்கு அந்த காட்டன் சேலை தான் வேட்டி சேலை தான் யூஸ் பண்ணுவாங்க.
ஆமா.
அந்த பொங்கலுக்கு கொடுத்துருக்க அந்த வேட்டியோ சேலையோ தமிழ்நாட்டில் எந்த பெண்களாலும் கொடுத்துருக்காங்களா? இல்லை. அது உடுக்க கூட லாய்க்கு கிடையாதுங்க. அந்த மாதிரி மட்டமான குவாலிட்டி. ரேஷன் கடையில ஒண்ணுமே கிடையாது. இன்னைக்கு அரிசி பருப்பு உளுந்து அவங்க போடுறாங்க. அரிசி பருப்பு சக்கரை போடுறாங்க. மூணும் பார்த்தீங்கன்னா அவ்வளவு ஊழல்கள் நடக்கின்றன. ஆகவே அத்தனை துறையில ஊராட்சி, பேராட்சி, நகராட்சி, மன்னராட்சி, மெட்ரோ வாட்டர், பத்திரப்பதிவு. இன்னைக்கு ஒரு சின்ன உதாரணம், தமிழகத்தில் வட்டார போக்குவரத்து அலுவலகம் ஆர்டிஓ ஆபீஸ் சொல்லுவாங்கல்ல, 96 ஆபீஸ் இருக்குது. இந்த 96 ஆபீஸ்ல பாத்தீங்கன்னா 22 ஆர்டிஓக்களை வெயிட்டிங் லிஸ்ட்ல போட்டிருக்காங்க. அதே போல பாத்தீங்கன்னா பாதி ஆர்டிஓ ஆபீஸ்ல ஆர்டிஓக்களே கிடையாது. ஏன் தெரியுமா? ஒரு ஆர்டிஓ போட்டு ஒரு ஆர்டிஓ ரெகுலரா ஒரு இடத்துல போட்டாங்கன்னா பக்கத்தில் இருக்கிற 3 ஆர்டிஓ ஆபீஸ் ஃப்ரீ. ஒன்னு எடுத்தா 3 ஃப்ரீ, ஆடி தள்ளுபடி மாதிரி. அதுல என்ன உள்ள இருக்குன்னா, ஒரு ஆர்டிஓ டிரான்ஸ்ஃபருக்கு இன்னைக்கு 1 கோடி ரூபா ஆண்டுக்கு ஒரு லஞ்சம். டிரான்ஸ்ஃபருக்கு 1 கோடி ரூபா. அதே ஆர்டிஓ பக்கத்தில் இருக்க 3 ஆர்டிஓ ஆபீஸ் சேர்த்து எடுத்தீங்களா அது ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட். அதே மாதிரி பத்திரப்பதிவு ஆபீஸ்ல பாத்தீங்கன்னா 90% பத்திரப்பதிவு ஆபீஸ்ல சப்ரிஜிஸ்டர் கிடையாது.
ம்.
அசிஸ்டண்ட்டை வச்சு தான் டாக்குமெண்ட் ரைட்டிங் பண்றாங்க. காரணம் என்னவென்றால் அங்கு வேலை செய்ய முடியாத சூழ்நிலைகள். 20 லட்ச ரூபா அரசாங்க மதிப்பீட்டில் 20 லட்ச ரூபாய்க்கு நீங்க டாக்குமெண்ட் பதிவு செய்தால் 1 லட்ச ரூபா மேல கப்பம் கட்டணும். நான் எங்கன்னு எங்கிட்ட கேட்காதீங்க. சோ இந்த மாதிரி கருவறை முதல் கல்லறை வரையிலும் தமிழகத்தில் ஊழல் என்ற சாம்ராஜ்யம் பெருக்கெடுத்து ஓடுவ காரணத்தினால் அதிகாரிகளும் நேர்மையான அதிகாரிகளும் வேலை செய்ய முடியல, மக்களும் வேலை செய்ய முடியல. இன்னைக்கு உதாரணத்துக்கு சென்னை மாநகராட்சி 200 வார்டுகளை கொண்டது. இந்த 200 வார்டுகள்ல புதுசா கட்டின ஒவ்வொரு பில்டிங்கும் கார்பரேஷன் அதிகாரிகளையும் கார்பரேஷன் மன்ற உறுப்பினர் கண்டா நடுங்குதுங்க. பில்டிங் நடுங்குது, கட்டிடம் நடுங்குதுங்க.
ம்.
காரணம் என்ன? எல்லாம் கல் இறக்குனா காசு, சிமெண்ட் வச்சா காசு, நின்னா காசு, போனா காசு, தும்புனா காசு, துப்புனா காசு. அப்ப எதெடுத்தாலும் காசு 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 என்றால் இந்த சாமானிய மக்களுடைய மனநிலை யார்கிட்ட சொல்ல முடியும்? யார்கிட்ட சொல்ல முடியும்? அதனால எங்கே தேடுவேன் மனுஷன் நிம்மதியை, எங்கே தேடுவேன்? இப்படிப்பட்ட நிம்மதி இழந்து வாழக்கூடிய தமிழகத்தில் நான் இருக்கிறேன், நீங்கள் கவலைப்படாதீங்கள், கவலைப்படாதீங்கன்னு சொல்லி பைபிள்ல சொல்லுவாங்க. நானே உனக்கு மீட்பரும் இரட்சகரும் போதகருமாக இருக்கின்றேன், வருத்தப்படுகிறார்கள் என்று விவிலியம் கூறுகின்றது போல் பாஜக தலைவர்கள் தமிழகத்தில் மக்களை தைரியமாக இருங்கள், நாங்கள் இருக்கிறோம், உங்களை பத்திரமா பாதுகாத்துக் கொள்கிறோம் என்ற மணி அடித்து எழுப்புகின்றார்கள். இந்த எழுப்பல் தான் திமுக தூக்கத்தை கலக்குகின்றது.
இல்ல, இப்ப நீங்க இப்படி சொல்ற மாதிரி, ஆனா திமுகவினுடைய முதலமைச்சர் ஒரு தலைவர் என்ன சொல்றாருன்னா, இப்போ மக்கள் முகத்தில் இருக்கக்கூடிய சிரிப்பே வந்து திமுகவினுடைய ஆட்சிக்கான வெளிப்பாடு, அவர்களுடைய மகிழ்ச்சியின் வெளிப்பாடு தான் வந்து இன்னைக்கு நம்மளுடைய ஆட்சி எப்படி இருக்குங்கிறத இப்ப வரைக்குமே வந்து சொல்லிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அது மட்டும் இல்லாம பெண்களினுடைய பாதுகாப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் தடம் மாதிரி போனாலும் முதலமைச்சர் வந்து அவருடைய பதவிக்கு ஒரு ஆபத்து வந்தாலும் அதை பற்றி கவலைப்பட மாட்டாருன்னு ரகுபதி அவர்களும் சொல்லியிருக்காரு.
நீங்க கேட்கக்கூடிய கேள்வி எப்படி இருக்குன்னா, சந்திரபாபு நடிகர் இருக்கார்ல, அவர் ஒரு பாட்டு உண்டு, சிரிப்பு வருது சிரிப்பு வருது சிரிக்க சிரிக்க சிரிப்பு வருது, சின்ன மனுஷன் பெரிய மனுஷன் சேலை பார்த்து சிரிப்பு வருது.
ஆமா. இல்ல இத
சந்திரபாபு நாயுடு சிரிப்பு தான் எனக்கு வருகின்றது. அதாவது சிரிக்கிறாங்கன்னு சொல்றேன். அந்த காரணம் என்றால் நீங்கள் முழுக்க முழுக்க போட்டோ ஷூட் ஆக்டிங்கா நீங்க செயல்படுறீங்க. நீங்க ஒரு விஷயம் கேளுங்க, அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி அதன் அருகில் ஒரு குடிசை கட்டின்னு சொல்ல மாதிரி குடிசையில் இருக்கிறவங்களுடைய மனநிலை கோபுரத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியாதுங்க. ஏசி மாளிகையில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஏழை மக்களுடைய வாழ்க்கை பற்றி தெரியாதுங்க. நீங்க ஒரே ஒரு அந்த காலத்து ராஜாக்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அமைச்சர்களை நம்பாம அவ மாறு வேடத்துல மக்கள் எப்படி வாழுகின்றார்கள்னு வந்து ஆய்வு பண்ணுவாங்க. அந்த ஆய்வு பண்ணும்போது என்ன, கடைகள் நிற்பாங்க, சந்தைகள் நிற்பாங்க, அங்காடி கடைகள் இருப்பாங்க, மாட்டு சந்தையில நிற்பாங்க, கலந்து வியாபார சந்தையில நிற்பாங்க, பூ சந்தையில இருப்பாங்க, காய்கறி சந்தையில இருப்பாங்க. அப்பதான் அந்த வியாபாரிகள் வாங்கக்கூடிய ஏழை மக்கள் வாங்கக்கூடிய கெப்பாசிட்டி, பண கெப்பாசிட்டி இருக்குதா, அவங்க எப்படி கஷ்டப்படுறாங்க, விவசாயி எப்படி கஷ்டப்படுறாங்க, இதெல்லாம் ஆய்வு பண்ணாதான் ஒரு மன்னன் மன்னராட்சி நடத்துது.
அப்படின்னா வந்து முகமூடி போட்டுட்டு முதல்வரை வந்து வெளியே போய் பார்க்க சொல்றீங்களா?
தவறு இல்லையே, தவறு இல்லையே. உங்களுடைய அதாவது உங்களுடைய அமைச்சரை, முதலமைச்சரை சுற்றி இருக்கிற அமைச்சர்கள் மக்களுக்கு விரோதமாக சொல்கின்றார்கள். முதலமைச்சர் சுற்றி இருக்கிற அமைச்சர்கள் பலரும் ஊழல் மட்டும்தான் குறிக்கோளா இருக்கின்றார்கள். முதலமைச்சர் சுற்றி இருக்கிற அமைச்சர்கள் அண்ணன் தம்பி மாமை மச்சான்களை 50க்கும் மேற்பட்ட புயல்களை போட்டு தங்களுடைய துறைகளை பந்திப்பாய் போல் சூட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு ஒத்து வரக்கூடிய அதிகாரிகளை வைத்துதான் கூட்டு குர்பானி நீயும் நானும் ஒண்ணு, வாக்களிச்ச மக்கள் வயல மண் என்ற நிலைப்பாடு. ஆகவே தான் சொல்கிறேன், முதலமைச்சரை சுத்தி என்ன நடக்குன்னு முதலமைச்சருக்கே தெரியாது. ஆகவே தான் மக்கள் எப்படி வாழ்றாங்க நீங்க கேளுங்க ஐயா.
அப்படின்னா சுயநலவு இல்லாம இருக்காருன்னு சொல்றீங்களா?
நான் அதெல்லாம் சொல்ல வரல, திரும்ப சொல்றேன், அப்படி சொல்ல, முதலமைச்சர் தமிழக மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் நினைக்கின்றார், நான் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் தன்னை சுற்றி இருக்கிற அமைச்சர்களும் தன் துறை சார்ந்த அதிகாரிகளும் மக்களுக்காக தங்களுடைய திட்டங்களை, அவர் வைக்கும் திட்டங்களை செவ்வனே செயல்படுத்துகிறார்கள் என்பதை ஏன் பார்க்கவில்லை என்றால் நான் கூறுகின்றேன். அதான் நான் கேட்கிறேன். அதாவது ஒவ்வொரு துறையில என்ன நடக்கின்றது. ஆகவே தான் நீங்கள் மாறுடத்துல வந்து நீங்க மக்களை பாருங்கள். இப்போ தெருவில் ஒண்ணுல சென்னையில நீங்க பாருங்க, கோயம்பேடு மார்க்கெட்டை பாருங்க, கிளம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல பஸ் ஏற நிற்கக்கூடிய ஏழை மாணவ மக்களை பாருங்க, அதே போல டி நகர் பஸ் ஸ்டாண்ட்ல பாருங்க, டி நகர் மார்க்கெட்ல பாருங்க, அங்க பிளாட்பாரத்தை வியாபாரம் பண்ற துணி வியாபாரிகளை பாருங்க, மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. அங்க மக்கள் அந்த 1 மீட்டர் கடையில போட்டு வியாபாரம் செய்ய டி நகரில் அங்க அரசியல் பிரமுகர்களால் எவ்வளவு நெருக்கடிக்கு உள்ளப்படுகிறார்கள் என்று நான் சொல்ல மாட்டேன். யார்டங்க அந்த பூச்சாண்டி, எதுக்கு இந்த மாதிரி நடிப்பு நடிக்கணும்?
இல்ல
வந்து டிராமா போட வேண்டியதான். டிராமாவுக்கும் ஒரு எல்லை இருக்குது. நீங்க மக்கள் ஏதோ உங்க பாலாறும் தேனாரும் குளிச்சு கஷ்டமே இல்லாம, ஏங்க நடுத்தர மக்கள் 20,000 ரூபாய் சம்பளம், 15,000 ரூபாய் சம்பளம், 25,000 ரூபாய் சம்பளம் வாங்குற குடும்பங்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டுல 80% மக்கள் அந்த கண்டிஷன்ல இருக்கிறாங்க. அவங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்க தெரியுமா? பிள்ளைங்களுக்கு படிப்புக்கு, பள்ளிக்கூடத்துக்கு பீஸ் கட்டுறது, கரண்ட் வாடகை கேட்டா ஒவ்வொரு முறையும் தமிழகத்தில் இபில ரீடிங் எடுக்க வராங்கல்ல, அந்த ரீடிங் எடுக்க வரும்போது அந்த வீட்டில் என்ன பண்றாங்க, ஐயோ இந்த 10th +2 result மறுநாளைக்கு வந்தோம்னா ஐயோ ரிசல்ட் நம்ம எப்படி வருதோன்னு நடுங்குவாங்க பாருங்க. அதே போல இன்னைக்கு 2 மாதம் இருக்கா இபில ரீடிங் எடுக்க வரவங்களை கண்டு வீட்டுக்காரங்க பயப்படுறாங்க, எவ்வளவு பில்லு போடுறாங்களோ ஆண்டவா. ஒரு பிள்ளை பையன் கேட்பான், என்னம்மா எல்லா வீட்லயும் ஏசி இருக்குது, நம்ம வீட்டுல ஏசி ஏதோ இருப்பாங்க, அம்மா அப்பா கஷ்டப்பட்டு ஒரு இன்ஸ்டால்மெண்ட் ஏசி வாங்கி வைப்பாங்க. அவன் பில்லு வரும் பாருங்க, நேற்று வரை 500 ரூபா பில்லை கட்டுவாங்க. இந்த ஏசியை கொண்டு வச்சுன்னா 3500 ரூபா பில்லு வரும். ஐயோ அப்பா, வாங்குற சம்பளம்லாம் இவனுக்கே திண்டம் கட்ட வேண்டிய சூழ்நிலை இருக்குதான்னு மக்களுடைய வாழ்க்கையை சார் நான் சொல்ல அனைத்தும் தமிழ்நாட்டில் ஏழை எளிய மக்கள் அன்றாடப்படும் துயர நிலையில் தான் சுட்டிக்காட்டுகிறேன். ஆகவே சாதாரண எனக்கே தெரியக்கூடிய விஷயங்கள் முதலமைச்சர் ஏன் இதை ஆய்வு செய்யவில்லை? நீங்கள் மக்களுக்காக சொல்லுகின்றார்கள், மக்கள் என்ன அப்பா அப்பா என்று கூப்பிடுகின்றார்கள். எங்கு பார்த்தாலும் வந்து அம்மா என்ற வார்த்தை மீறி வார்த்தையை கழிந்து இப்போது அப்பா என்று கூப்பிடார்கள். சந்தோஷம் தான், தப்பு இல்லை. ஒரு முதலமைச்சர் நல்ல சர்வீஸ் பண்ணுங்க நான் சொல்றோம். நீங்க எல்லாமே உங்களுக்கு தேவைதான். நம்மளை அப்பா என்று கூப்பிடுறது சந்தோஷம் தான். எங்களுக்கும் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர் தான். ஆனால் நான் என்ன சொல்றேன்னா, மக்கள் எப்படி வாழுகின்றார்கள்? உங்களுடைய அமைச்சரவையில் மாவட்ட கலெக்டர்களை என்ன சொல்றாங்க தெரியுமா? இன்னைக்கு கலெக்டர் உத்தியோகம் வேண்டாம், கார்பரேஷன் கமிஷன் உத்தியோகம் கொடுங்க கேட்கறாங்க. போதுமா? இதெல்லாம் உங்கள்கிட்ட சொன்னா நீங்க ஆச்சரியப்படுவீங்க. ஐயா, தமிழ்நாட்டுல 38 மாவட்டம் இருக்குதுங்க, 38 கலெக்டர் இருக்கிறாங்க, 38 டிஆர்ஓ இருக்கிறாங்க, 38 மாவட்டம் 38 எஸ்பி இருக்கிறாங்க, எல்லாம் இருக்கின்றார்கள்.
ஏன்?
ஆனால் மாநகராட்சி ஆணையர் பதவி கொடுத்தால் எங்களுக்கு நல்லது, மாவட்ட கலெக்டர் வேண்டாம்னு சொல்றாங்க. காரணம், இதுக்கு நான் விளக்கம் வெளிப்படையா சொல்ல முடியாதுங்க. காரணம் என்றால் அவ்வளவும் பணம் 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 பணம்.
இப்போ சமீபத்துல கூட 32 அதிகாரிகளை வந்து உடனடியாக வந்து யாருக்குமே அமைச்சர்களுக்கே தெரியாம வந்து இடமாற்றம் செய்யப்பட்டதாக வந்து ஒரு தகவல் வெளியாயிருந்துச்சு இல்லைங்களா? ஐஏஎஸ் அதிகாரிகளை வந்து இடமாற்றம் செய்ததாக.
அந்த அதிகாரிகள் 32 பேரும் 6 மாதம் தான் இருந்தார்கள். நம்முடைய மதிப்புக்குரிய தலைமைச் செயலர் முருகானந்தம் அவருடைய துணைவியார் கூட ஒரு துறையில் இருந்தார்கள். அவரை இப்போ இன்னொரு செக்ஷனில் மாற்றிருக்காங்க. ஏற்கனவே அந்த ஹெல்த் செக்ஷன் இருந்த செந்தில்குமார் ஒருத்தர், அவரை தான் திரும்ப அங்கே போட்டிருக்காங்க. ஸோ அதில் ஏற்கனவே இது குறித்து பாட்டாளி கட்சியுடைய தலைவர் டாக்டர் ராமதாசன் கண்டன அறிக்கை கொடுத்திருக்காரு. ஒரு அதிகாரியை குறைஞ்சது ஒரு வருஷமாக இருக்க வைக்கணும், நீங்கள் 6 மாதத்துல வந்து நிர்வாகத்தை எப்படி செயல்படுத்த முடியும்.
கண்டிப்பா.
ஆனால் இதில் என்ன விஷயம்னா, யாரும் எதை பற்றியும் கவலைப்படுதில்லைங்க. ஆட்சியில் இருக்கிறவங்களே கவலைப்படாகும் போது மக்களுக்கு என்ன தெரியும் சொல்லுங்க. வந்து காரணம் இல்லை என்னன்னா, இன்னைக்கு என்ன நடப்புன்னா, உதாரணத்துக்கு தமிழக நகராட்சி உள்ளாட்சித்துறை ஒரு மாநிலத்துக்கு ஸ்பைனல் கார்டு லோக்கல் பாடின்னு சொல்லுவாங்க. ஊராட்சி, பேராட்சி, நகராட்சி, மாநகராட்சி, மெட்ரோ வாட்டர், டோட் போர்டு, இது எல்லாமே உள்ளாட்சி சம்பந்தமான துறை. இந்த ஊராட்சியில் பார்த்தீங்கன்னா ஊரக வளர்ச்சித்துறை தனியாக இருக்குது, பேராட்சி இயக்குநரகம் தனியாக இருக்குது, நகராட்சி நிர்வாகம் தனியாக இருக்குது, மாநகராட்சி தனியாக இருக்குது. இதுல என்ன விஷயம்னா, இந்த துறையில அதிக பணிகள் செய்ய வர்றதுக்கு அந்த துறை சார்ந்த மந்திரி கிட்ட ஒரு அன்கோ போடணும். ஒரு அன்கோன்னா காசு துட்டு மணி ஒரு அன்கோ போடணும்.
ம்.
அன்கோ போட்டு இன்னொன்று அவங்க ஜாதிக்காரங்க தான் இன்னும் பிரச்சனை இல்லை.
ம்.
நாங்கள் நாடாளுமன்றத்தில் ஜாதி இல்லைன்னு சொல்லுவோம், அது நாங்கள் சொல்லுவோம். எங்க தலைவர் ஜாதியை பார்க்க மாட்டார்கள், ஜாதி இல்லாத சமூகம் உருவாக்கும் நாங்க சொல்லுவோம். அது வெளியில தான். ஆனா சீட்டு கொடுக்கும்போது கவுன்சிலர் சீட்டு, எம்எல்ஏ சீட்டு, எம்பி சீட்டுலாம் ஜாதி பார்த்தா நாங்க கொடுப்போம்.
ஆகவே இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சீனி சக்கரை சித்தப்பா சீட்டெளி நக்கப்பான்னு யாரு சொன்னாருன்னு அதுவும் உங்களுக்கு தெரியும். இப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடு உள்ளது. ஆகவே அரசு துறைகளில் அமைச்சர்கள் பெரும்பாலும் என்ன பண்ணாங்க, தங்களுக்கு சாதகமாக தங்களுடைய உறவினர்கள் அந்த துறையில் வந்தால் அவர்களை செக்ரட்டரியாகவோ அவர்களை உதவியாளர்களாக வைத்துக் கொண்டு லாட்டரி டிக்கெட் சுரண்டல் டிக்கெட் கேள்விப்பட்டீங்களா? லாட்டரி டிக்கெட் வந்து சுரண்டி சுரண்டி எடுப்பாங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டுடைய நிதிகளை சுரண்டி சுரண்டி இனி சுரண்டதுக்கு எதுவுமே இல்லை, இனி ரத்தம் வராது, இந்த வெள்ளை ரத்தம் தான் வரும். அந்த அளவுக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டு தலைமுறைக்கு இதெல்லாம் 90% முதலமைச்சருக்கு தெரியாதுங்க. இந்த சம்பவம் முதலமைச்சர் தெரியாது. என்னென்ன நடக்கின்றது
இதையெல்லாம் தெரியாத ஒரு முதல்வர் எதுக்கு வந்து தமிழகத்துல முதல்வராக இருக்கணும்?
நீங்க சொல்றீங்க. இதைத்தான் அண்ணாமலை அவர்கள் கேட்கிறாரு, இதுதான் ஹெச்ராஜா அவர்களும் கேட்கறாங்க.
ம்.
கேட்டால் கோவம் வரும்.
ம்.
அப்போ என்ன பண்ண முடியும்?
ம்.
உங்களுக்கு மேலே பொய் வழக்கு போட முடியாது, சிறைக்கும் அனுப்ப முடியாது.
ம்.
ஏன்னா அதுக்கு நீங்க சொன்ன வா வா வாயா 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 ரெடியா இருக்க, வா வா வா, இந்த கமலால தான் உட்காந்துருக்கோம், வா கேஸ் போடு வழக்கு போடு வழக்கே வான்னு சொல்லும்போது அப்போ என்ன பண்ண முடியும்னு சொல்லுங்க.
ம்.
ஒரு நாள் என்ன சொல்லுவாங்க, ஆட்சி அதிகாரம் அங்கே கையில் இருக்குது, நம்ம என்ன பண்ண முடியும்னு சொல்றாங்க. அதே போல தான் தமிழ்நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா 1967லேருந்து இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டில் தேசிய கட்சிக்கே இங்கே இல்லாமல் ஆக்கிட்டாங்க.
ம்.
திமுக அதிமுக ரெண்டு பேரும் இது பண்றாங்க. இந்த ரெண்டு கட்சியும் இதுவரைக்கும் தமிழகத்தை சேர்ந்த ஏதாவது ஒரு ஏழை மக்களை வாழ வைத்தேன்னு சொல்லுங்க.
சரி, இப்ப நீங்க சொல்ற மாதிரி திமுக தான் மக்களை பற்றி கவலைப்படல அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. இப்போ வந்து மும்மொழி கொள்கை அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கம் குழந்தைகளுக்கு தரக்கூடிய, மாணவ மணிகளுக்கு தரக்கூடிய வந்து நிதியை வந்து தராமல் இருப்பது வந்து தவறு இல்லையா?
ஒரு விஷயம் கேளுங்க, கல்விக் கொள்கை என்பது மத்திய அரசு 2 முறை கல்விக் கொள்கை திட்டத்தை மாற்றிருக்காங்க, மாற்றி தான் கொண்டு வந்திருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலை ஒரு மாநில அரசு எப்படி முடிவெடுக்கிறீங்களோ அதே மாதிரி மத்திய அரசு ஒரு கல்விக் கொள்கைக்குன்னு ஒரு திட்டம் இருக்குது. ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற லோயஸ்ட் கல்வி கட்டல் என்பது உலக அளவில் இன்னைக்கு வசுர வேகத்தில் வளர்ந்துட்டு இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் வந்து தமிழ் தமிழ் என்று சொல்லி கொண்டவர்கள் 2023 பார்த்தீங்கன்னா 47,000 தமிழ் வழி படித்த மாணவர்கள் தோல்வி, 2024 தோல்வி, 36,000 பேர் தோல்வி. ஆகவே தமிழா தமிழ் என்று சொல்லக்கூடிய தமிழ் எழுதக்கூடிய அந்த பரீட்சையை 10th எழுதக்கூடியவர்கள் தோல்வியை தழுவி தான் இருக்கின்றார்கள். அதனால தான் ஆளுநர் அவர்கள் சொல்லுகின்றார்கள், அண்ணாமலை அவர்கள் சொல்லுகின்றார்கள், கெஜ்ரிவால் அவர்கள், தமிழகத்தில் கல்வி படிப்பு வந்து டோட்டலாகவே மைனஸாக இருக்குது. உலக அளவில் நம்ம போட்டி போட்டு பண்ணாதான் மக்கள் அந்த இளைஞர்கள் டெவலப் பண்ண முடியும். ஆகவே கல்வித்துறை என்பது தமிழ்நாட்டில் ஒன்றுமே இல்லாத ஒரு நிலைப்பாடு இருக்கின்றது.
சரி, அதுக்காக வந்து வேற ஒரு மொழியை கத்துக்கிட்டு வந்து படிச்சா வந்து அத தரம் வந்து மேல வந்துரும் நீங்க சொல்றீங்களா?
இப்போ நீங்கள் சொல்கிறீங்க திராவிட கட்சிகளோட ரகசிய தந்திரம், தந்திரம் மந்திரம் யந்திரம் என்பது போல தமிழ்நாட்டில் வந்து இருமொழி கொள்கை ஏன் வைக்கிறாங்க? ஐயா, இருமொழி கொள்கையை நீங்கள் வச்சாதான் அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பிள்ளைங்களுக்கு மட்டும்தான் இருமொழி கொள்கை.
ம்.
ஒரே அதாவது பாம்புக்கு தான் ரெட்டை நாக்குன்னு சொல்லுவாங்க. தமிழ்நாட்டில் ஆட்சியாளருக்கும் ரெட்டை நாக்கு இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இருமொழி கொள்கை நாங்கள் ஆதரிக்கிறோம், ரைட், ஓகே. யாருக்கு ஆதரிக்கணும்? நீங்கள் ஆதரிக்க யாருக்கு? அரசாங்கம் நடத்தக்கூடிய அரசாங்க பள்ளிக்கூடத்தில் மட்டும்தான் இருமொழி கொள்கை சொல்கிறீங்க. திமுக அண்ணா திமுக காரங்க நடத்தக்கூடிய எந்த பள்ளிக்கூடத்திலாவது இருமொழி கொள்கையை கொண்டாடுவேன்னு சொன்னீங்களா? இல்லையா? ஏன் உங்கள் பிரைவேட் ஸ்கூல் அசோசியேஷன் கொட்டலாமே? ஏன் தமிழக அரசு ஒரு அஜெண்டா, ஒரு ஜிஓ ஃபார்ம் பண்ணலாமே? நாங்கள் தமிழக அரசு விடுத்துள்ளோம், இனிமேல் தமிழ்நாட்டில் தனியாராக இருந்தது கவர்மெண்ட் இனிமேல் இருமொழி கொள்கை தான் அமலுக்கு ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? காரணம் என்றால் திமுக நடத்தக்கூடிய பள்ளிக்கூடங்களில் ரத்தத்தின் ரத்தங்கள் மாவட்ட செயலர்கள், ஒன்றிய செயலர்கள், நகரச் செயலர்கள், பாச்செயலர்கள், பகுதி செயலர்கள், அமைச்சர்கள், முன்னாள் இந்நாள் வாரியம், எம்எல்ஏ, எம்பி இவர்களெல்லாம் நடத்தக்கூடிய பள்ளிக்கூடங்கள்லாம் 5 மொழி படித்து கொடுக்குறாங்க. தமிழ் படித்தா 500 ரூபா ஃபைன், தமிழில் பேசினா 500 ரூபா ஃபைன். அப்படிப்பட்ட அவங்களுக்கும் அந்த இருமொழி கொள்கையை கொண்டு வந்தால் சரி, ஓகே. அப்போ என்ன ஆகுது? பணக்கார வசதி உள்ள அரசியல் செல்வாக்குள்ள பிள்ளைங்க எல்லா மொழியும் படிக்கலாம். அரசாங்க பள்ளிக்கூடத்தில் பிள்ளைகள் 2 மொழியை படிச்சுக்கிட்டு தமிழ்நாடு முழுவதும் போஸ்ட் ஓட்டுற வேலை. இப்போ புரியுதா? இந்த வேலை வந்து போஸ்ட் ஓட்டுற வேலை. ஏன்னா இந்த ஏழை மாணவன் மும்மொழி கொள்கையை படித்தால் அவன் தரம் உயர்ந்து விடும், சமூகத்தில் உயர்ந்து விடுவான். அவன் தன் தாய் தந்தையருக்கு நல்ல பிள்ளைகளாக திகழ்ந்து பொருளாதாரத்தை ஈட்டினால் அவன் இந்த திமுக கட்சியை நம்பி போக மாட்டான்.
ஆனா இது மக்களுமே தானே எதிர்க்கிறாங்க.
மக்கள் எங்கே எதிர்க்கலங்க? நீங்கள் வேண்டுமானால் தமிழகம் முழுவதும்
இன்னைக்கு கூட வந்து மாநில கல்லூரியில வந்து இன்னைக்கு போராட்டம் நடந்திருக்கு இல்லையா?
இது திமுக செட்டப்.
நடந்துட்டு தானே இருக்கு.
இந்த திமுக செட்டப் மாக்கா இயக்கம்னு சொல்லுவாங்க தெரியுமா? இந்த மக்கா மக்கள் மல்யுத்த கழகம் இருக்கு பாத்தீங்களா? மக்கள் மாக்கா இயக்கம், அந்த நக்சல், அர்பன் நக்சல் இருக்குல்ல, இந்த அர்பன் நக்சல்களை அவர்கள் சில பள்ளிக்கூடங்கள் கல்லூரிகளில் இந்த மாதிரி கவசத்தை போட்டு திமுக அதை சூடியாத்தி விட்டு சூடியாத்தி அவங்க மூலம் போராட்டம் பண்றாங்க.
ஆமா.
நான் என்ன சொல்கிறேன் என்றால், தமிழ்நாடு முழுவதும் மக்களிடம் நீங்கள் கருத்து கேளுங்கள். ஐயா, ஏங்க நீ படிக்கணும், நீ ஏங்க என் பிள்ளை ஹிந்தி படிக்க என்னன்னு படிச்சுட்டு உனக்கு என்ன அதனால வந்து சரி ஓவி நான் சொல்றேன், இந்த சட்டத்தை இருமொழி கொள்கை ஆதரிக்கக்கூடிய அரசியல்வாதிகள் தங்களுடைய பேரன் பேத்திகளுக்கு என்ன மொழி படிச்சு கொடுக்குறீங்க? இன்னைக்கு நடிகர் விஜய் நடத்தக்கூடிய சிபிஎஸ் ஸ்கூல் வந்து அண்ணன் ஹெச் ராஜா வெளியிட்டிருக்காரா இல்லையா? அண்ணன் அண்ணாமலை அவர்கள் வெளியிட்டிருக்காரா இல்லையா? யார் யார் நடத்துறாங்கன்னு ஆதாரமா வெளியிட்டிருக்காங்க இல்லையா? இப்ப மட்டும் உங்க பிள்ளைங்களுக்கு எங்க அமைச்சருக்கு பையன் சொல்றான், நான் பிரெஞ்சு தான் தாய்மொழியா படிக்கிறேன்னு சொல்றான். நடிகர் விஜய்க்கு பையன் சொல்றான், நான் என் தமிழே பேச தெரியாதுன்னு சொல்றான். அப்ப நீங்க யாரை ஏமாத்துறீங்க? அப்படி என்றால் உங்களுடைய நோக்கம் என்ன? தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றி இருமொழி கொள்கை என்ற திட்டத்தை வச்சு ஓட்டு வங்கி என்ற நிலைப்பாடு உருவாக்கத்தான் நடத்தக்கூடிய நாடகமே தவிர்த்து,
ஆனா இதுக்காக வந்து நீங்க வந்து கல்விக்கான நிதியை வந்து தரமாட்டேன் அப்படின்னு சொல்றது வந்து இப்போ உதயநிதி கேட்கிற கேள்வி சரிதானே?
திரும்பவும் சொல்றீங்க, திரும்ப
உங்க அப்பா வீட்டு சொத்தையா நாங்க கேட்கிறோம், உங்க அப்பா வீட்டு பணத்தையா கேட்கிறோம் அப்படின்னு அவரு கேட்கிறாரு இல்லையா? அப்ப அதுக்கு வந்து பதில் சொல்லணும் இல்லையா?
அதாவது
விருப்பம் இருக்கக்கூடிய குழந்தைகள் கற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த வைக்கலாம் இல்லையா?
அதுக்கு இன்னொரு குறைந்தபட்சம் நான் சொல்றேன். தமிழ்நாட்டில் சில மாவட்ட கலெக்டர்கள் கலெக்டராக அட்மிட் ஜாயின் பண்ணவர்னா தன் பிள்ளைகளை அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படிக்கிறாங்கன்னு சில நேரத்தில் பேப்பரில் வரும், பார்த்துருக்கீங்களா?
ஆமா.
ஸோ ஏதோ ஒரு கலெக்டர் வந்து தன் மகளை தன் மகனை அரசாங்க படிக்கிறாங்கன்னா அதை ஊடகம்லாம் வெளிச்சம் போட்டு ஆஹா உடனே நம்மளும் பாரியா ஒரு IAS அதிகாரி தன் பிள்ளைய கவர்மெண்ட் படத்தில் படிக்கிறாங்க என்ன அந்த குறைந்தபட்சமாவது சிந்தனை வந்தா கூட பரவாயில்ல. நீங்க யாரெல்லாம் இது எதிர்த்து இருமொழி கொள்கை ஆதரிச்சு பேசுறீங்களோ இவர்கள் பிள்ளைகள் இவர்கள் நடத்தக்கூடிய பள்ளிக்கூடங்கள்லாம் பல மொழிகளுக்கு கல்விக்கூடம் நடக்கிறாங்க. கல்வி கடை, அதாவது நீட்டை ரத்து பண்ணி ஏன்னு சொல்றாங்க. நீட்டை ரத்துச்சுன்னா திமுக காரங்க நடத்தக்கூடிய மருத்துவக் கல்லூரிகள் நோட்டை எண்ணலாம். அதே போல இருமொழி கொள்கையை கொண்டு வந்தாதான் தனியார் இவங்க தனியார் நடத்துகிற பள்ளிக்கூடங்களை நோட்டை எண்ணலாம். இதெல்லாம் நாடகம். அரசாங்கம் மத்திய அரசு ஒரு கல்விக் கொள்கையில் ஒரு திட்டத்தை வைத்தால் அந்த திட்டத்தின் கையெழுத்து போட்டால் நீங்க ஓகே. பிப்ரவரி மாதம் 2024 அன்னைக்கு தமிழ்நாட்டில் சீஃப் செக்ரட்டரி இருந்த சிவதாஸ் மீனா இந்த PM Sri இதில் கையெழுத்து போட்டு தான் அனுப்பினாரு.
ஆமா.
அப்ப அன்னைக்கு உங்களுக்கு இனிச்சுதா? இப்ப மட்டும் உங்களுக்கு அன்னைக்கு உங்களுக்கு இனிச்சு இப்ப புளிக்குதா? 2004ல இருந்து 2014 வரைக்கும் தமிழ்நாட்டில் இந்தியாவில் மன்மோகன் சிங் கவர்மெண்ட் இருந்தது.
ஆமா.
அந்த மன்மோகன் சிங்ல இந்தியாவுடைய கல்விக் கொள்கையில தேசிய கல்விக் கொள்கையில 4 மொழியை கொண்டு வந்தாங்க. ஒன்று, நீங்க தாய்மொழியை பேசிக்கலாம். அடுத்தது சர்வதேச மொழி ஆங்கிலத்தை பேசலாம். மூணாவது மொழியாக இந்தியா கொண்டு வந்தாங்க. நாலாவது மொழியாக சமஸ்கிருதம் கொண்டு வந்தாங்க. அந்த 10 ஆண்டுகளில் கூட்டணியில் அங்க வச்சது திமுக. அப்ப அன்னைக்கு நீங்க கும்பகரணா தூங்கிட்டு இருந்தீங்களா? இன்னைக்கு தான் கண்ணு முழிச்சிங்களா? அப்ப உங்களுக்கு என்ன நோக்கம் என்று மக்களை ஏமாத்தணும். நாடாளுமன்றத்தில் பொய் பொய்யா, அதாவது VK Sasikala அம்மையார் கூட என்ன சொல்றாங்கன்னா, நீங்கள் தேவையில்லாம சண்டை போடாதீங்க, ஜாதி மதம் பிரச்சனையை குறைச்சு மக்களை குழப்பாதீங்க, படிக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு படிப்பை விட்டுங்க. அதை விடுத்துக்கிட்டு திமுக ஓட்டு வங்கிக்காக பொய்யான அணுகுமுறையை கையாண்டு இளம் தலைமுறைய வாழ்வாதாரத்தை கெடுக்காதீங்க, அழிக்காதீங்கன்னு 2 தலைமுறை தான் சசிகலா அம்மையார் அறிக்கை கொடுத்திருக்காங்க. ஆகவே சசிகலா அம்மையாருக்கு இருக்கக்கூடிய அந்த தொலைநோக்கு சிந்தனை கூட திராவிட கட்சி தலைவர்களுக்கு இல்லையே, அதுதான் வேதனையாக உள்ளது.
இப்ப நடந்திருக்கக்கூடிய குற்றங்களை எல்லாம் திசை திருப்புவதற்காக இப்படி ஒரு பிரச்சனையை வந்து திமுக கையில எடுத்துக்கிச்சுன்னு சொல்லலாம்.
100க்கு 100 இதுவும் உண்மை. ஏன்னா இதை எப்படி சொல்றது இங்கே கேட்டால் காட்ட இந்த பிரச்சனை காரணம் என்றால் யார் எந்த சார், யார் எந்த கார், கள்ளச்சாராயம், ஊழல், லஞ்சம், கருவறை முதல் கல்லறை வரையிலும் சில்லறை இல்லாவிட்டால் தமிழகத்தில் வாழ முடியாத ஊழலுடைய நிலைப்பாட்டினால் தமிழக மக்கள் சொல்லல்லா தூரங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ம். ம்.
தமிழகத்தில் நேர்மையான அதிகாரிகளை வேலை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. இதையெல்லாம் மக்கள் மத்தியிலிருந்து மறக்க வேண்டுமானால் புதுசாக இந்த மாதிரி ஏதாவது இருமொழி கொள்கை மாதிரி இந்த இருமொழி கொள்கையை பற்றியோ மும்மொழி கொள்கை பற்றியோ சாமானிய மக்களுக்கு எதுவுமே தெரியாதுங்க. ஆனால் அப்பாவி மக்களை எப்படி குழப்புறாங்க பாருங்க. ஆகவே குழப்பத்தில் மீன் பிடிக்கிறது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கை வந்த கலை. அந்த கலையில் தான் இந்த மாதிரி பிரச்சனையை குழப்புறாங்க. நீங்க சொன்னது போல் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய மக்கள் விரோத செயலான இந்த ஆட்சியை மக்கள் வெறுக்கின்றார்கள். ஆகவே இத்தகைய சூழ்நிலையில் மக்கள் நம்மளை எப்படி ஆதரிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு போட்டோ ஷூட்டுடைய டிராமா போட்டு நடிக்கின்றார்கள் திராவிட கட்சிகள். ஆகவே இந்த திராவிட கட்சிகளுடைய எதிர்ப்பை மீறி மக்கள் வந்து திமுகவை வீழ்த்தி விடுவார்களோ, நமக்கு இனிமேல் வரமாட்டோமோ என்ற பயம் உள்ள அது காரணம் என்றால் இந்த திமுக என்னும் கடைக்காலை ஆட்டி வைத்தவர்கள் பாஜக தலைவர்கள். ஆகவே கடைக்கால் இப்போது ஆடி போய் நிற்கின்றன. ஆகவே எல்லைக்கல் ஆடி போறனால இனி நமக்கு எதிர்காலம் கேள்விக்குரிய நிலைப்பாடு உள்ள காரணத்தினால்தான் இருமொழி கொள்கையை வச்சு பூதகரமாக வெடித்து ஈரை பேனாக்கி பேனை பெருமாளாக்கி பெருமாளை பெற்ற பெருமாளாக்கின்றது திமுக.